அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC group 4 2025 new syllabus base பண்ணி பள்ளி பாட புத்தகங்களில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை எங்கெங்கே எந்தெந்த பாடத்தை நம்ம படிக்க போகிறோம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வேர் டு ஸ்டடி 75 கேள்விகளுக்குரிய வேர் டு ஸ்டடி வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபுல்லாக ஒரே வீடியோவில் நம்ம பார்த்து முடிக்க போகிறோம். மொத்தம் வந்து 200 கொஸ்டின். அந்த 200 கொஸ்டினில் வந்து ஜிகே பகுதிக்கு வந்து பார்த்திங்கன்னா 100 கொஸ்டின்ஸ். அந்த 100ல் வந்து 75 வந்து மேக்ஸ் தவிர மீதி இருக்கக்கூடிய அந்த 75 கேள்விகள் இருக்குது பார்த்திங்களா, அதற்கான வேர் டு ஸ்டடி வந்து நம்ம பார்க்க போகிறோம். நல்லா அலசி ஆராய்ச்சி பார்த்து இதுக்கு முன்னாடி TNPSC group 4ல் செலக்ட் ஆகி போயிருப்பாங்கல்ல, ஸோ அவங்கக்கிட்டலாம் டிஸ்கஸ் பண்ணி நான் வந்து இந்த வேர் டு ஸ்டடி வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். பகுதி ஆ பொது அறிவு, முன்னாடி வந்து பகுதி ஆ தமிழ் இருக்கும். இப்போ வந்து பகுதி ஆ பொது அறிவு 10ஆம் வகுப்பு தரும் 75 கேள்விகள். பொது அறிவியல் அதில் வந்து பார்த்திங்கன்னா 5 கேள்விகள் கேட்பாங்க டிஎன்பிஎஸ்சி தரப்பில். New syllabus and new exam pattern ரிலேட்டடாக வந்து நம்ம பார்க்கும்போது அவங்க வந்து 5 கேள்விகள் வந்து கேட்பாங்க. ஸோ அந்த பொது அறிவியலில் இருக்கக்கூடிய அவங்க கொடுத்துருக்கக்கூடிய சிலபஸ் இதுதான். பொது அறிவியலில் பேரண்டத்தின் இயல்பு, இயற்பியல் அளவுகளின் அளவீடுகள், இயக்கவியலில் பொது அறிவியல் விதிகள், இந்த மாதிரி அவங்க வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் கம்பைன் பண்ணி இப்போ எங்கே வந்து படிக்கணும், 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை சயின்ஸ் வந்து எங்கெங்கே படிக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். சயின்ஸுக்கு 11th 12th வந்து நம்ம போக தேவையில்லை. இது வந்து புதிய பள்ளி பாட புத்தகம் தான் எல்லாமே. ஆறாம் வகுப்பில் வந்து பார்த்திங்கன்னா சயின்ஸுக்கு அளவீடுகள், விசையும் இயக்கமும், உடல் நலமும் சுகாதாரமும், செல், மனித உறுப்பு மண்டலங்கள், காந்தவியல், அன்றாட வாழ்வில் வேதியியல், இந்த பாடங்கள் படித்தா போதும். இங்கே பிளாக் கலரில் போல்டு பண்ணி கோடு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அண்டர்லைன் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, இதை வந்து கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக படிச்சுக்கோங்க. ஸோ ஏழாம் வகுப்பில் வந்து பார்த்திங்கன்னா அளவீட்டியல், விசையும் இயக்கமும், உடல் நலமும் சுகாதாரமும், வெப்பம் மற்றும் வெப்பநிலை, செல் உயிரியல், ஒளியியல், அண்டம் மற்றும் விண்வெளி, பலபடி வேதியியல், அன்றாட வாழ்வில் வேதியியல். அடுத்து 8ஆம் வகுப்பு ஒளியியல், வெப்பம், ஒளியியல், காந்தவியல், அண்டம் மற்றும் விண்வெளி அறிவியல், அமிலங்கள் மற்றும் காரங்கள், அன்றாட வாழ்வில் வேதியியல், பயிர் பெருக்கம் மற்றும் மேலாண்மை. 9ஆம் வகுப்பு காந்தவியல் மற்றும் மின்காந்தவியல், ஒளி, ஒளி, அண்டம், அமிலங்கள், காரங்கள் மற்றும் உப்புகள், கார்பனும் அவற்றின் சேர்மங்களும், பயன்பாட்டு வேதியியல், ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம், சூழ்நிலை அறிவியல்.
10ஆம் வகுப்பு இயக்க விதிகள், ஒளியியல், ஒளியியல் அணுக்கரு இயற்பியல், கார்பனும் அதன் சேர்மங்களும், தாவரங்களின் கடத்துதல் மற்றும் விலங்குகளின் சுற்றோட்டம், நரம்பு மண்டலம், தாவர மற்றும் விலங்கு ஹார்மோன்கள், மரபியல், உயிரின் தோற்றமும் பரிணாமமும், இனக்கலப்பு மற்றும் உயிர் தொழில்நுட்பவியல், உடல்நலம் மற்றும் நோய்கள், சுற்றுச்சூழல் மேலாண்மை. ஸோ 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் இந்தந்த பாடங்கள் நீங்கள் படித்தா போதுமானது. ஆனால் அறிவியல் பொறுத்த வரைக்கும் வெறும் 5 கேள்விகள் தான் கேட்க போகிறாங்க. 200ல் மொத்தமாகவே 5 கேள்விகள் தான் கேட்குறாங்க. ஸோ அப்படின்றப்ப இதற்கான இம்பார்ட்டன்ஸ் நீங்கள் எப்படி கொடுக்கணும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. பட் 5 கேள்வி தான் அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாகவும் விடக்கூடாது. நம்ம இதுலேயும் கவனம் செலுத்தி நம்ம ப்ரிப்பரேஷன் இதுலேயும் நம்ம பண்ணியாகணும். அட்லீஸ்ட் இந்த மாதிரி போல்டு பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? ஸோ இதையாவது நல்லா படிச்சிட்டோம் அப்படின்னா அட்லீஸ்ட் இதிலேருந்து மோஸ்ட்லி வந்துடும். இந்த 5 கேள்வியிலையும் வந்து பார்த்திங்கன்னா 4 கேள்வி வந்து 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் கேட்பாங்க. அட்லீஸ்ட் ஒரு கொஸ்டினாவது வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக போயிடும். ஸோ அது இவங்க கொடுத்துருக்காங்க பாருங்கள். நடப்பு நிகழ்வுகள்ன்றதை சிலபஸில் கொடுத்துருக்காங்க சயின்ஸில், பொது அறிவியலில். ஸோ அப்படி பார்க்க போனால் பொது அறிவியலில் 5 கேள்வி கொடுத்துருக்காங்களா, 5ல் கண்டிப்பாக அட்லீஸ்ட் ஒரு கொஸ்டினாவது கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக கேட்டுருவாங்க. ஸோ மீதி இருக்க 4 கொஸ்டினுக்கு தான் இவ்வளோ விஷயங்கள் நம்ம வந்து படிக்கணும். புரியுதுங்களா? ஸோ அப்படி படிக்கிறப்ப இங்கே வந்து நான் எந்த ஒரு கொஸ்டினும் விடுபடாத அளவுக்கு இங்கே வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். எந்த ஒரு கொஸ்டினுமே விடுபற்ற கூடாது அப்படின்றதுக்காக நிறையா பாடங்கள் வந்து கொடுத்துருக்கேன். அதுலேயும் போல்டு பண்ணியிருக்கிறது ரொம்ப முக்கியமாக படிச்சுக்கோங்க. இது இல்லாமல் இன்னும் நிறையா பாடங்கள் இருக்குது. ஆனால் அது வந்து சிலபஸில் கவர் ஆகாததுனால அதெல்லாம் நம்ம வந்து கொடுக்கல இங்கே. அதுக்கப்புறம் பாருங்கள், அதுக்கப்புறம் புவியியலில் வந்து பார்த்திங்கன்னா 5 கேள்விகள். ஸோ புவியியலோட சிலபஸ் டிஎன்பிஎஸ்சி தரப்பில் என்ன கொடுத்துருக்காங்க? ஸோ ஐந்தே ஐந்து கேள்விகள் தான். அதுலேயும் நடப்பு நிகழ்வுகள் வந்து வந்துடுது. ஸோ 4 கொஸ்டின் தான் இந்த 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் கேட்க போகிறாங்க. ஸோ ஒரு கொஸ்டின் வந்து கரண்ட் அஃபேர்ஸில் கேட்டுருவாங்க. ஸோ 6ஆம் வகுப்பில் பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பம், இது வந்து அலகு 1ல் கவர் ஆகுது பொது அறிவியலில். பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பம், அதனால தான் நம்ம எல்லோ கலரில் நம்ம வந்து அந்த கலர் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் 6ஆம் வகுப்பில் பார்த்திங்கன்னா புவியியலில் புவி மாதிரி பேரிடரை புரிந்து கொள்ளுதல். ஸோ இதெல்லாம் வந்து புவியியல் அப்படின்ற அந்த சப்ஜெக்ட்டுக்கு கீழே வருது. 6ஆம் வகுப்பில் புவியியல் பாடத்தில் நீங்கள் வந்து இதெல்லாம் பார்க்கணும். அடுத்து 7ஆம் வகுப்பில் சுற்றுலா, இயற்கை இடர்கள், பேரிடர் மேலாண்மை நடவடிக்கைகளை புரிந்து கொள்ளுதல். அடுத்து 8ஆம் வகுப்பில் வானிலை மற்றும் காலநிலை, அடுத்து இடர்கள். 9ஆம் வகுப்பில் பேரிடர் மேலாண்மை, பேரிடரை எதிர்கொள்ளுதல். அடுத்து 10ஆம் வகுப்பு தான் ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ அதில் வந்து மோஸ்ட்லி எல்லாமே கவர் ஆகுது. இந்தியா அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு, இந்தியா காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள், இந்தியா வேளாண்மை, இந்தியா வளங்கள் மற்றும் தொழிலங்கள், இந்தியா மக்கள் தொகை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு மற்றும் வணிகம், தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள், தமிழ்நாடு மானுட புவியியல்.
ஸோ இந்த 10ஆம் வகுப்பு வரைக்கும் இந்தந்த பாடங்கள்லாம் முக்கியமானது. 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் இதுலேருந்து 5 கொஸ்டின் கேட்பாங்க. இதில் கரண்ட் அஃபேர்ஸும் நம்ம வந்து அப்பப்போ சைடில் கவர் பண்ணிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், அலகு 3 இந்தியாவின் வரலாறு, பண்பாடு மற்றும் தேசிய இயக்கம் 10 கேள்விகள். ஓகேங்களா? 10 கேள்விகள்னால் கிட்டத்தட்ட இதில் 20 கேள்விகள் வந்துடும். என்ன அப்படின்றத சொல்கிறேன். ஏன் அலகு 3, அதாவது யூனிட் 3 இருக்குது பார்த்தீங்களா? யூனிட் 3ல் யூனிட் 6உம் நிறைய விஷயங்கள் கவர் ஆகுது. ஓகேங்களா? என்ன சொல்கிறேன்னு புரியுதுங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியம். அவங்க வந்து சிலபஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய பாதி விஷயங்கள் யூனிட் 6லேயும் வருது. அதை நான் வந்து உங்களுக்கு தெரியப்படுத்திடுறேன். ஸோ இப்போ பாருங்கள், 6ஆம் வகுப்பில் நான் சொல்கிறது இப்போ வரலாறு பகுதிகள். ஓகேங்களா? இப்போ வரலாறு புத்தகம் 6ஆம் வகுப்பில் வரலாறு பகுதியில் சிந்துவெளி நாகரிகம், தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள். ஸோ இது வந்து யூனிட் 3 அண்டு யூனிட் 6ல் கவர் ஆகுது. இங்கே எல்லோ கலரில் போல்டு பண்ணியிருக்கிறதெல்லாம் வரலாறு பொறுத்த வரைக்கும், அதாவது யூனிட் 3 பொறுத்த வரைக்கும் யூனிட் 3யும் யூனிட் 6உம் கவர் ஆகக்கூடிய பகுதிகள். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வட இந்தியாவில் வேதகால பண்பாடும், தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடும். இதில் வந்து நீங்கள் வந்து வட இந்தியாவில் வேதகால பண்பாடு அந்த டாபிக் நீங்கள் படிக்க வேணாம். தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடு இது வந்து நீங்கள் படிக்கணும். ஸோ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த 6ஆம் வகுப்பு வரலாறில் சிந்துவெளி நாகரிகம் படிக்கணும், தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் இது யூனிட் 3 அண்ட் யூனிட் 6 ரெண்டுலேயுமே கவர் ஆகுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வட இந்தியாவில் வேதகால பண்பாடும் தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடும் அப்படின்ற ஒரு பாடம் இருக்குது 6ஆம் வகுப்பில். அதில் தென்னிந்தியாவின் பெருங்கற்கால பண்பாடு இதை மட்டும் நீங்கள் படித்தா போதும். அடுத்து பண்டைய கால தமிழகத்தில் சமூகமும் பண்பாடும் சங்ககாலம், இது யூனிட் 3 மற்றும் யூனிட் 6ல் கவர் ஆகுது இந்த பாடம். ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், பேரரசுகளின் காலம், குப்தர், வர்த்தனர். இதில் குப்தர் மட்டும் படிக்கணும். ஸோ அதனால் அதை மட்டும் வேறு கலரில் கொடுத்துருக்கேன். அடுத்து தென்னிந்திய அரசுகள், தென்னிந்திய புதிய அரசுகள், பிற்கால சோழர்களும் பாண்டியர்களும், டெல்லி சுல்தானியம், விஜயநகர் பாமினி அரசுகள், முகலாய பேரரசு, மராத்தியர்கள் மற்றும் பேஷ்வாக்களின் எழுச்சி. அடுத்து பாருங்கள், இது வந்து தமிழ்நாட்டின் கலையும் கட்டடக்கலையும், இது வந்து யூனிட் 6ல் வந்து கவர் ஆகுது. தமிழ்நாடு சம்மந்தமாக யூனிட் 6ல் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதில் வந்து இது கவர் ஆகுது. அதனால் கலர் வந்து இங்கே க்ரீன் கலரில் கொடுத்துருக்கேன். எல்லோ கலரில் கொடுத்துருக்கிறது யூனிட் 3 அண்ட் யூனிட் 6ல் கவர் ஆகிறது இந்த டாபிக் பொறுத்த வரைக்கும். க்ரீன் கலரில் இருக்கிறது யூனிட் 6ல் மட்டும் கவர் ஆகிறது. அடுத்து 8ஆம் வகுப்பில் வந்து பார்த்திங்கன்னா மக்களின் புரட்சி, இந்தியாவின் கல்வி வளர்ச்சி, காலங்கள் தோறும் இந்திய பெண்களின் நிலை. 9ஆம் வகுப்பில் வந்து பண்டைய நாகரிகங்கள், இல்லை பண்டைய நாகரிகங்களில் சிந்துவெளி நாகரிகம் மட்டும் படிச்சுக்கோங்க. அடுத்து தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும். அடுத்து 10ஆம் வகுப்பில் 19ஆம் நூற்றாண்டின் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள், ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள், காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும்.
அடுத்து தேசியம், காந்திய காலகட்டம், தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம், தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள். இதில் எல்லோ கலரில் இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யூனிட் 3 மற்றும் யூனிட் 6 ரெண்டுலேயுமே கவர் ஆகுது. அதனால் இங்கே கொடுத்துருக்கிறதெல்லாம் நீங்கள் தரவு பண்ணிட்டீங்கன்னா இதுலேருந்து 20 கொஸ்டின் கிட்டத்தட்ட வந்துடும். ஸோ அடுத்து 11ஆம் வகுப்பில் பாருங்கள், பண்டைய இந்தியா தொடக்கம் முதல் சிந்து நாகரிகம் வரை. இதில் வந்து சிந்து நாகரிகம் மட்டும் படிச்சுக்கோங்க. இது வரலாறு பகுதி. ஓகேங்களா? வரலாறு 11ஆம் வகுப்பு வரலாறு, குப்தர், அடுத்து வந்து பிற்கால சோழர்கள், பாண்டியர்கள், பாமினி மற்றும் விஜயநகர அரசுகள், முகலாய பேரரசு, மராத்தியர்கள், ஆங்கிலேய ஆட்சிக்கு தொடக்க கால எதிர்ப்புகள். இது யூனிட் 3 மற்றும் யூனிட் 6ல் கவர் ஆகுது. பண்டைய இந்தியா செம்பு கால, பெருங்கற்கால, இரும்பு கால, வேதகால பண்பாடுகள். இது வந்து யூனிட் 6ல் கவர் ஆகுது. இதில் பெருங்கற்கால அப்படின்ற அந்த வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதற்காக இந்த பாடத்தை வந்து நம்ம படித்தாகணும். பண்டைய இந்தியாவில் பெருங்கற்காலம் இதை வந்து நம்ம வந்து நல்லா படிக்கணும் யூனிட் 6க்காக. தென்னிந்தியாவில் சமுதாய உருவாக்கம், இது வந்து யூனிட் 6க்காக நம்ம வரலாறு பகுதியில் கவர் பண்ணுறோம். ஸோ இங்கே என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா, சயின்ஸ் அப்படின்னா சயின்ஸ் டாபிக் எல்லாம் கொண்டு வந்துட்டேன். புவியியல் அப்படின்னா புவியியல் டாபிக் பூரா கொண்டு வந்துட்டேன். அடுத்து வரலாறு அப்படின்னா வரலாறில் இருக்கக்கூடியதெல்லாம் கொண்டு வந்துட்டேன். ஸோ அது யூனிட், அந்த யூனிட்டில் இல்லாமல் வேறு எந்தெந்த யூனிட்டில் கவர் ஆகுது அப்படின்றத இங்கே கொண்டு வந்துட்டேன். அடுத்து 12ஆம் வகுப்பு இந்தியாவில் தேசியத்தின் எழுச்சி, தீவிர தேசியவாதத்தின் எழுச்சியும் சுதேசி இயக்கமும், இந்திய விடுதலைப் போரில் முதல் உலகப் போரின் தாக்கம், காந்தியடிகள் தேசிய தலைவராக உருவெடுத்து மக்களை ஒருங்கிணைத்தல், ஏகாதிபத்தியத்துக்கு எதிரான போராட்டங்களில் புரட்சிகர தேசியவாதத்தின் காலம், தேசியவாத அரசியலில் வகுப்புவாதம், இந்திய தேசிய இயக்கத்தின் இறுதிக்கட்டம், காலனியத்துக்கு பிந்தைய இந்தியாவின் மறுகட்டமைப்பு, ஓர் புதிய சமூக பொருளாதார ஒழுங்கமைவை எதிர்கொள்ளுதல். இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இது க்ரீன் கலரில் கொடுத்துருக்கேன். இது வந்து அலகு 5. ஓகேங்களா? யூனிட் 5ல் வருது. யூனிட் 5 வந்து பார்த்திங்கன்னா இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம். இதில் இதுதான் வந்து யூனிட் 5. இந்த க்ரீன் கலரில் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, இது வந்து வரலாறு புக்கில் இருக்குது. ஆனால் இது வந்து யூனிட் 5ல் கவர் ஆகுது. ஓகே, இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்திய ஆட்சியில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா 15 கேள்விகள். ஓகேங்களா? ஸோ அதற்கான சிலபஸும் இங்கே வந்து நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஒரு தடவை கூட அப்படியே ரீட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் பாலிட்டி பகுதி. ஓகேங்களா? 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் குடிமியல் அப்படின்னு இருக்கும். 11th 12th அரசியல் அறிவியல்னு இருக்கும். பாலிட்டி. ஓகேங்களா? ஸோ 6ஆம் வகுப்பில் குடிமியல் பகுதியில் தேசிய சின்னங்கள், இந்திய அரசியலமைப்பு சட்டம், மக்களாட்சி, உள்ளாட்சி அமைப்பு, ஊரகமும் நகர்ப்புறமும். 7ஆம் வகுப்பில் சமத்துவம், அரசியல் கட்சிகள், மாநில அரசு, பெண்கள் மேம்பாடு, சந்தை மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு. 8ஆம் வகுப்பில் மாநில அரசு எவ்வாறு செயல்படுகிறது, குடிமக்களும் குடியுரிமையும், மனித உரிமைகளையும் ஐக்கிய நாடுகள் சபையும், நீதித்துறை. 9ஆம் வகுப்பில் அரசாங்க அமைப்புகள் மற்றும் மக்களாட்சி, தேர்தல், அரசியல் கட்சிகள் மற்றும் அழுத்த குழுக்கள், மனித உரிமைகள், அரசாங்கங்களின் வகைகள், உள்ளாட்சி அமைப்புகள். அடுத்து 10ஆம் வகுப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசியல் அமைப்பு, நடுவண் அரசு, மாநில அரசு, இந்தியாவின் வெளியுறவு கொள்கை, இந்தியாவில் சர்வதேச உறவுகள். இதில் மொதல் 3 பாடம் ரொம்ப முக்கியம் பாலிட்டியில். ஸோ அடுத்து பாலிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா 11th அரசியல் அறிவியல், தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவம், உள்ளாட்சி அரசாங்கங்கள், சமூக நீதி, தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி, தமிழக அரசியல் சிந்தனைகள். ஸோ இந்த 3 பாடம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த 3 பாடம் வந்து எங்கெங்கே கவர் ஆகுதுன்னு பாருங்கள். யூனிட் 5 மற்றும் யூனிட் 6 ரெண்டுலேயுமே கவர் ஆகுது. ஓகேங்களா? யூனிட் 5 மற்றும் யூனிட் 6 ரெண்டுலேயுமே வந்து கவர் ஆகுது. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம் பார்த்தீங்களா? இது வந்து யூனிட் 4. இந்த சமூக நீதி, தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி, தமிழக அரசியல் சிந்தனை, சாரி இது வந்து யூனிட் 6ல் வந்து கவர் ஆகுது. ஓகேங்களா? யூனிட் 5 கிடையாது, யூனிட் 6ல் வந்து கவர் ஆகுது. அடுத்து 12ஆம் வகுப்பு. 12ஆம் வகுப்பில் வந்து பார்த்திங்கன்னா பாலிட்டியில் இந்திய அரசமைப்பு, சட்டமன்றம், ஆட்சித்துறை, இந்திய நீதித்துறை, இந்தியாவில் கூட்டாட்சி, இந்தியாவில் நிர்வாக அமைப்பு, தேச கட்டமைப்பின் சவால்கள், திட்டமிடலும் வளர்ச்சி அரசியலும், இதெல்லாம் வந்து பாலிட்டியில் நீங்கள் படிக்க வேண்டிய பகுதிகள். அடுத்து பாருங்கள் யூனிட் 5 இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம். இதில் வந்து 20 கேள்விகள் கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான சிலபஸும் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ 20 கேள்விகள் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். 6ஆம் வகுப்பு எக்கனாமிக்ஸ் பகுதி 6லேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் பொருளாதாரம்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? 11, 12 பொருளாதாரம் தனி புக்கு. 6ஆம் வகுப்பில் பொருளியல் ஒரு அறிமுகம், 7ஆம் வகுப்பு உற்பத்தி வரியும் அதன் முக்கியத்துவம், 8ஆம் வகுப்பில் பணம் சேமிப்பு மற்றும் முதலீடுகள், பொது மற்றும் தனியார் துறைகள், 9ஆம் வகுப்பில் மேம்பாட்டை அறிவும், தொலைநோக்கு அளவீடு மற்றும் நிலைத்தன்மை, இந்தியா மற்றும் தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பு, பணம் மற்றும் கடன், தமிழகத்தில் வேளாண்மை. அடுத்து 10ஆம் வகுப்பில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் அதன் வளர்ச்சி ஒரு அறிமுகம், உலகமயமாதல் மற்றும் வர்த்தகம், உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து, அரசாங்கமும் வரிகளும், தமிழ்நாட்டில் தொழில்துறை தொகுப்புகள் வந்து 10ஆம் வகுப்பு. 11ஆம் வகுப்பில் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரத்தில் நுண்ணின பொருளியல் ஓர் அறிமுகம், இந்திய பொருளாதாரம், இந்திய பொருளாதாரம் விடுதலைக்கு முன்னரும் பின்னரும், இந்தியாவின் மேம்பாட்டு அனுபவங்கள், ஊரக பொருளாதாரம், தமிழ்நாட்டு பொருளாதாரம். அடுத்து 12ஆம் வகுப்பில் வங்கியியல், நிதி பொருளியல், பொருளாதார மேம்பாடும் திட்டமிடலும். அடுத்து யூனிட் 6 ஓகேங்களா, கடைசி யூனிட்டு தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள் 20 கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஹிஸ்ட்ரியில் வந்து கவர் பண்ணிட்டோம் நம்ம. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், காமிக்கிறேன் பாருங்கள். இந்த யூனிட் 3 இருக்குது பார்த்தீங்களா? யூனிட் 3ல் இந்தியாவின் வரலாறு, பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம் 10 கேள்விகள்னு கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ இதில் வந்து யூனிட் 3ல் இந்த எல்லோ கலரில் போட்டிருக்கிறது எல்லாமே யூனிட் 6க்கும் கவர் ஆகுது. யூனிட் 3 மற்றும் யூனிட் 6க்கும் கவர் ஆகுது. மற்றும் இந்த க்ரீன் கலரில் கொடுத்துருக்கிறது யூனிட் 6ல் கவர் ஆகுது. ஸோ இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 13 பாடங்கள் இங்கேயே முடிஞ்சிருச்சு. ஸோ அப்படி பார்க்க போனால் அப்படி பார்க்க போனால் என்ன அர்த்தம், இங்கேயே உங்களுக்கு 20 கேள்வி வந்துடும் இதில் கொடுத்துருக்கதை நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள். ஸோ யூனிட் 6க்குன்னா அப்படின்னா எல்லாமே இங்கே கவர் ஆகிடுச்சிங்களா? மோஸ்ட்லி கிட்டத்தட்ட ஒரு 70% அங்கே கவர் ஆகிடுச்சு. மீதி இருக்கக்கூடிய 30% இங்கே தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 6லேருந்து ஒரு 10 கொஸ்டின்குள்ளே இங்கே வரலாம். எங்கே அப்படின்னா இந்த ஏரியாக்குள்ளேருந்து. ஓகேங்களா? இவங்க என்ன கொடுத்துருக்காங்க, யூனிட் 6க்கு 20 கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஆனால் யூனிட் 3லேயே இது நிறைய கவர் ஆயிடுச்சு. புரியுதுங்களா? ஸோ அதுக்கு பாருங்கள், இதில் இவங்க சிலபஸ்ன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, பார்த்துக்குங்க. ஸோ அறவியலும் இந்திய பண்பாடும் அப்படின்ற 11th 12th book இருக்குது. அதில் 11th வந்து பார்த்திங்கன்னா தமிழக பண்பாடு ஒரு அறிமுகம், தமிழ் இலக்கியங்கள் உணர்த்தும் வாழ்வியல் நெறிகள், தமிழர் கலைகள், அறநெறி வாழ்வு, இதெல்லாம் வந்து 11th ethics புக்கில் படிக்கணும். 12th ethics புக்கில் பக்தி இயக்கம், சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் இது படிக்கணும். சார் மற்ற பாடங்கள்லாம் படிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த 11th 12th எத்திக்ஸில் மற்ற பாடங்கள்லாம் ஜஸ்ட்டு ஒன் டைம் வந்து ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நீங்கள் நல்லா படிக்க வேண்டிய பாடங்கள் இதை மட்டும் படிச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா இங்கே வந்து பாருங்கள், தமிழ் இங்கே ஹெட்டிங்கே தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பாலிட்டி பகுதியிலிருந்தும் சில விஷயங்கள் கவர் ஆகும் உங்களுக்கு. புரியுதுங்களா? பாலிட்டி அந்த யூனிட் இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், காமிக்கிறேன். இதுதான் யூனிட் 4 இருக்குது பார்த்தீங்களா? யூனிட் 4லையும் சில விஷயங்களை வந்து யூனிட் 6க்கு கவர் ஆகும். புரியுதுங்களா? ஸோ அப்படி இருக்கிறப்ப மோஸ்ட்லி இந்த யூனிட் 6 அப்படின்றது எல்லாம் கலந்த கலவை தான் யூனிட் 6 அப்படின்றது. ஸோ யூனிட் 6க்குன்னு நீங்கள் தனியாக படிக்கணும் அப்படின்னா எத்திக்ஸ் புக்கு தான் யூனிட் 6க்குன்னு உங்களுக்கு தனியாக வருது. பட் இதில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து எங்கே கவர் ஆகுது, யூனிட் 3, 4ல் கவர் ஆகுது. ஸோ அதுக்கு வர பாருங்கள், தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள். ஸோ இதெல்லாம் பார்த்து இயக்கம், சமூக சமய சீர்திருத்த இயக்கம். ஸோ இங்கே இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த இயக்கம்ன்ற வருது, அந்த வார்த்தை வருது. ஸோ கண்டிப்பாக அதை நம்ம படிச்சாகணும். தமிழ்நாட்டின் வரலாறு பண்பாடு இப்படி இருக்கிறப்ப தமிழ் அப்படின்னு வர்றதெல்லாம் நீங்கள் கிட்டத்தட்ட மோஸ்ட்லி கவர் பண்ணணும். அதனால தான் தமிழக பண்பாடு ஒரு அறிமுகம், தமிழ் இலக்கியங்கள் உணர்த்தும் வாழ்வியல் நெறிகள், தமிழர் கலைகள், அறநெறி வாழ்வு. இது வந்து அறம் சம்பந்தமான விஷயங்கள் நீங்கள் கண்டிப்பாக கொஞ்சம் படித்து தான் ஆகணும். ஸோ இவ்வளோதாங்க. மொத்தமாக ஜிகே பகுதியில் இருக்கக்கூடிய 75 வினாக்கள் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ 75 வினாக்களும் நம்ம இங்கே கவர் பண்ணியாச்சு. இந்த 75ல் கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் கவர் பண்ணிட்டீங்கனாவே கிட்டத்தட்ட 70 வினாக்கள் நீங்கள் மோஸ்ட்லி அடிச்சிடலாம். மீதி 5 அப்படின்னா எங்கே சார் அப்படின்னா அது கரண்ட் அஃபேர்ஸில் ஒவ்வொரு டாப்பிக்லேயும் கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துருக்காங்க. அது வந்து எக்ஸாம் கால்ஃபர் ஆனதுலேருந்து அதாவது எக்ஸாம் கால்ஃபர் ஆனதுக்கு முன்னாடி ஒரு 6 மாதங்கள் கண்டிப்பாக படிக்கணும். மேக்ஸிமம் உங்களால் முடிஞ்சால் 1 இயர் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறது நல்லது. அப்படி முடியல அப்படின்ற பட்சத்தில் அட்லீஸ்ட் 6 மந்த் கரண்ட் அஃபேர்ஸாவது எக்ஸாம் கால்ஃபர் ஆன டேட்டுக்கு முன்னாடி ஒரு 6 மந்த் நீங்கள் கவர் பண்ணணும். எக்ஸாம் கால்ஃபர் ஆனதுக்கப்புறமும் அந்த கால்ஃபர் ஆன அந்த மந்த்து அதுக்கு அடுத்த மந்த்தும் கண்டிப்பாக கவர் பண்ணுங்கள். அவ்வளோதான். ஸோ இதே மாதிரி நம்ம கண்டிப்பாக வந்து மேக்ஸுக்கும் பார்ப்போம், தமிழுக்கும் பார்ப்போம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு யாராவது படிச்சிருக்காங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். நம்ம நீட்டாக வந்து கொடுத்தாச்சு, வேர் டு ஸ்டடி நம்ம கொடுத்தாச்சு. ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.